ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. பெரியாழ்வார் திருமொழி. ஆநிரை. கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் திருவுடையாள் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்டவாராய். சீமாலி கண்ணவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய் சாமாரவணை நீ என்னிச் சக்கரத்தால் தலை கொண்டாய் ஆமாரறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாட்சி பூச்சூட்டவாராய். பெரியாழ்வார் திருமொழி. வெண்ணெய் விழுங்கி. வண்டு களித்திரைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன் பண்டவன் செய்த கிரீடை எல்லாம் பட்டர் பிரான் விட்டு சித்தன் பாடல் கொண்டிவை பாடிக் குனிக்க வல்லார் கோவிந்தன் தன்னடியார்கள் ஆகி எண் திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி எந்தலை மேலனவே. பெரியாழ்வார் திருமொழி. சீலை குதம்பை. கண்ணினன் மாமதில் சூழ் தருப்பூம்பொழில் காவிரி தென்னரங்கம் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்வுகந்து உன்னை இளங்கன்று மேய்க்கச் சிறுகாலை ஊட்டி ஒருப்படுத்தேன் என்னின் மனம் வழியால் ஒரு பெண் இல்லை என் குட்டனே முத்தம் தா. பெரியாழ்வார் திருமொழி. மாதவத்தோன்.
மாதவத்தோன் புத்திரன் போய் மறி கடல்வாய் மாண்டானை ஓதுவித்ததக்கணையா உரு உருவே கொடுத்தான் ஊர் தோதவத்தி தூய்மறையோர் துறை படிய துளும்பி எங்கும் போதில் வைத்த தேன் சொரியும் புனல் அரங்கம் என்பதுவே. பிறப்பகத்தே மாண்டொழிந்த பிள்ளைகளை நால்வரையும் இறை பொழுதில் கொணர்ந்து கொடுத்து ஒரு படுத்த உரைப்பன் ஊர் மறை பெருந்தி வளர்த்திருப்பார் வருவிருந்தை அளித்திருப்பார் சிறப்புடைய மறையவர் வாழ் திருவரங்கம் என்பதுவே. மருமகன் தன் சந்ததியை உயிர் மீட்டு மைத்துனன்மார் உருமகத்தே வீழாமே குருமுகமாய் காத்தான் ஊர் திருமுகமாய் செங்கமலம் திரு நிறமாய் கருங்குவளை பொறுமுகமாய் நின்றலரும் புனல் அரங்கம் என்பதுவே. கூந்தொழுத்தை சிதகுரைப்பக் கொடியவள்வாய் கடிய சொல் கேட்டு ஈன்றெடுத்த தாயரையும் ராஜ்யமும் ஆங்கொழிய கான் கொடுத்த நெறி போகிக் கண்டகரை களைந்தான் ஊர். தேன் தொடுத்த மலர்ச்சோலை திருவரங்கம் என்பதுவே. பெருவரங்கள் அவை பற்றிப் பிழக்குடைய ராவணனை ஒருவரங்கப் பொருதழித்து இவ்வுலகினை கண் பெருத்தான் ஊர். குரவரும் கொங்கலரக் குயில் கூவும் குளிர்பொழில் சூழ் திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே. கீழ் உலகில் அசுரர்களை கிழங்கிருந்து கிளராமே ஆழி விடுத்தவருடைய கருவழித்த அழுப்பன் ஊர் தாழை மடல் ஊடுறிஞ்சித்தவள வண்ணப் பொடியணிந்து யாழின் இசை வண்டினங்கள் ஆழம் வைக்கும் அரங்கமே.
கொழுப்புடைய செங்குருதி கொழித்திழிந்து குமிழ்த்தெரிய பிழக்குடைய அசுரர்களைப் பிணம்படுத்த பெருமான் ஊர் தழுப்பரிய சந்தனங்கள் தடவரை வாய் ஈர்த்துக் கொண்டு தெழிப்புடைய காவிரி வந்து அடிதொழும் சீரரங்கமே. வல் எயிற்றுக் கேழலுமாய் வாள் எயிற்றுச் சீயமுமாய் எல்லை எல்லா தரணியையும் அவுணனையும் இடந்தான் ஊர் எல்லியம் போதிருஞ்சிறை வண்டு எம்பெருமான் குணம் பாடி மல்லிகை வெண் சங்கூதும் மதில் அரங்கம் என்பதுவே. குன்றாடு கொழுமுகில் போல் குவளைகள் போல் குரை கடல் போல் நின்றாடு கணமயில் போல் நிறம் உடைய நெடுமால் ஊர் குன்றூடு பொழில் நுழைந்து கொடியிடையார் முலை அணவி மன்றூடு தென்றல் முலாம் மதில் அரங்கம் என்பதுவே. பருவரங்கள் அவை பற்றிப் படையாலி தெழுந்தானை செருவரங்கப் பொருதழித்த திருவாளந்திருப்பதி மேல் திருவரங்கத் தமிழ் மாலை விட்டு சித்தன் விரித்தன கொண்டு இருவரங்கம் எரித்தானை ஏத்தவல்லார் அடியோமே. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமகா.